அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தின் ஹூஸ்டன் நகரில் குடியிருப்பு ஒன்றில் வசித்து வந்தவர் MunaPandey. நேபாள நாட்டைச் சேர்ந்த இவர் கல்லூரியில் படித்து வந்திருக்கின்றார். இந்நிலையில் 21 வயதில் மாணவி துப்பாக்கியால் பலமுறை சுடப்பட்டு குண்டு காயங்களால் குடியிருப்பில் கிடந்துள்ளார். இது பற்றி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் வந்தபோது மாணவி முனா உயிரிழந்து விட்டார். இது பற்றி CCTV காட்சி பதிவுகளை போலீசார் ஆய்வு செய்தபோது சம்பவ பகுதியில் இருந்து 52 வயதுடைய பாபி ஜின்சாசா என்பவர் தப்பிச் சென்றது தெரிய வந்துள்ளது. அவரை போக்குவரத்து நிறுத்தத்தில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். முதல்கட்ட விசாரணையில் அவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலுக்கான காரணம், உள்நோக்கம் போன்றவை பற்றிய விவரங்கள் தெரியவரவில்லை. அது பற்றி அவரிடம் விசாரணை நடாத்தப்பட்டு வருகின்றது. இதன் பின்னரே நேபாளத்தில் கல்லூரி மாணவி கொல்லப்பட்டதற்கான காரணம் தெரியவரும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.